என் மகனே, என் மகளே, நீ எடுத்து வைத்த கடன் உனக்காக பாரமாகி இருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஒவ்வொரு மாதமும் வட்டிக்காக பணம் தேடி அலையும் உன் நிலையை நான் கவனித்திருக்கிறேன். வட்டிக்கு வட்டி சேர்ந்து பயம், மன அழுத்தம், துக்கம், அஞ்சல் அனைத்தும் உன் மனதை சிதைக்கிறது என்பதை எனக்கு தெரியும். ஆனால் நான் இன்று உன்னிடம் ஒரு வாக்குத்தத்தம் சொல்கிறேன். வட்டியுடன் வாங்கிய கடன் விலகும். நீ இப்போது நினைத்துப் பார்ப்பதற்கும் அப்பால் பெரிய கடன்களை சந்தித்துக் கொண்டு இருக்கலாம். எந்த ஒரு வழியும் இல்லாமல் உணரலாம். வங்கிக் கடன்கள், நபர் கடன்கள், தனியார் பாணிகள், all these are mounting up like a hill before you. ஆனால் உனக்காக இந்த ஓவர்டியூ ஐ நான் என் கிருபிடங்களில் எடுத்துக்கொள்கிறேன். நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். கடன் வாங்கிய நேரத்தில் வாழ்க்கை மேம்படும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் இன்று வட்டியை மட்டுமே செலுத்தி மூலதனத்தை கூட முடிக்க முடியாமல் தவிக்கிறாய். இது உன் தவறு அல்ல. உலகத்தின் சூழ்நிலைகளும் வஞ்சகர்களின் திட்டங்களும் உன்னை இத்தகைய சூழ்நிலையில் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இன்று உன்னை சந்திக்க வரும் நானே உன் கடனை முழுமையாக தீர்க்கும் தேவன். என்னை நம்பு. நான் ஏற்கனவே உன் விடுதலையின் திட்டத்தை தயார் செய்துவிட்டேன். என் காலத்தில் உனக்காக புதிய நிதி வாய்ப்புகளைத் திறக்கிறேன். உன் கண்களில் இருந்து வரும் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் சேமிக்கிறேன். உன் இருதயத்தின் அழுகுரல்களை நான் கேட்கிறேன். உன் கடன் தீரும் நாள் நெருங்கிவிட்டது. உனக்கு தெரியாமலே சிலர் உனக்காக முறையிடுகிறார்கள். உனக்கு தெரியாத விதமாக சிலர் உன் தேவையைச் சந்திக்க முயலுகிறார்கள். நானே அவர்கள் இருதயத்தில் உன்னை நினைக்க வைக்கிறேன். உனக்காக உதவி வரப்போகிறது. அது எதிர்பாராத வழியில் வரும். வட்டியுடன் வாங்கிய கடன்களும் அதனால் வந்த அச்சங்களும் all will melt away like wax before my presence. நீ இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கிறாய். ஒரு முடிவெடுக்க முடியாமல் மனதில் குழப்பத்தோடு இருக்கிறாய். ஆனால் என் வார்த்தையை கேள். என்னை நம்புகிறவர்கள் வெட்கமடைய மாட்டார்கள். ரோமர் பத்து வசனம் பதினொன்று. நான் உனக்கு புதிய நிதி ஒழுங்கமைப்பை தரப்போகிறேன். நான் உன் வேலைக்கு ஒரு உயர்வையும் உன் தொழிலில் வளர்ச்சியையும் தருகிறேன். உன்னை கடனில் இருந்து முழுமையாக விடுவிப்பதற்காக வானத்திலிருந்து ஒரு புது திட்டம் வெளியாகிறது. நீ ஒவ்வொரு நாளும் சொல், இயேசுவே, என் கடனை நீ தீர்க்கிற தேவன். வட்டியுடன் வாங்கிய கடன்கள் இப்போது விலகுகின்றன. உனது வாயின் அறிவுபூர்வமான அறிக்கைகள் உன் வாழ்க்கையை மாற்றும். உன் நம்பிக்கை வலிமையாகும் போது வலிக்கின்ற சூழ்நிலைகள் பின்வாங்கும்.
நீ கடன் தீர்வுக்காக வழிகள் இல்லாமல் பிரார்த்தித்ததைக் கண்டேன். நீ படுக்கையில் தூங்காமல் அழுதிருப்பதை நான் பார்த்தேன். உன்னில் இருக்கும் குறைந்த பணம் கூட பயத்தை கொடுக்கிறதைக் கண்டேன். ஆனால் இப்போது உன்னில் பணம் இருக்கும். உன் வீடுகளில் அமைதி இருக்கும். உன் கண்களில் மகிழ்ச்சி வரும். உன் குடும்பத்தில் சொர்க்க சமாதானம் பிறக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கடனை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். ஒன்றும் மிச்சமில்லாமல் தீரும். வட்டியும் மீதமும் all will be paid in full. நீ ஒரு நாள் வாடியவன், இனி வாழ்ந்தவனாக இருக்கும். நீ ஒரு நாள் கடனாளி, இனி நன்கொடையாளர். நீ ஒரு நாள் விலகியவன், இனி விழிப்போனவன். வட்டியுடன் வாங்கிய கடன்கள் என்பது நீ வாழவே முடியாத ஒரு நிழலாக இருந்தது. ஆனால் இன்று அந்த நிழலை நான் அகற்றுகிறேன். இனிமேல் ஒரு புதிய சூரியன் உனக்காக உதயமாகிறது. அதில் வெளிச்சம், பொருள், அமைதி, பரிபூரணத்துவம் இருக்கிறது. நீ நாள்தோறும் என்னை நோக்கி வருகிறாய். உன் அன்பும் நம்பிக்கையும் என்னை நெகிழச் செய்கிறது. அதனால் நான் உனக்காக வானங்களை திறக்கிறேன். உனக்காக தரையிலிருந்து புதிய பிளான்கள் எழுகிறன. இன்று உனக்காக ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகிறது. வட்டியுடன் வாங்கிய கடன் தீரும் நாள் இது. நான் சொன்னதை நம்பு. நான் பொய் சொல்லும் தேவன் அல்ல. நீ விழுந்த இடத்தில் எழச் செய்வேன். நீ இழந்ததை மீட்டுத் தருவேன். நீ ஆசைப்படாததையும் தருவேன். எனவே என் மகனே, என் மகளே, வாடாதே, கலங்காதே, பயப்படாதே. உன் கடன் தீரும். வட்டியுடன் வாங்கிய கடன்களும் விலகும். நீ விசுவாசத்துடன் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை எதிர்கொள். நான் உனக்காக இருக்கிறேன். உன்னுடன் இருக்கிறேன். உன்னை வழி நடத்துகிறேன். என் பிள்ளையே, நீ ஓயாமல் சிந்திக்கிறாய். எப்படி இந்த வட்டியுடன் வாங்கிய கடனை தீர்ப்பேன்? இது என் வாழ்க்கையையே சுழிக்க வைக்கும் என்று நின் உள்ளம் தவிக்கிறது. நீ கொஞ்ச நேரமாவது அமைதியாக உட்கார்ந்து என் முகத்தை நோக்கிப் பார்க்கவும் என் வார்த்தையைக் கேட்கவும் தயாராக இருக்கிறாயா? ஏனெனில் நான் தான் கடன்களை அறுக்கும் தேவன். நான் தான் வட்டிக் கடன்களை அழிக்கும் ராஜாதிராஜன். நீ தவிக்கின்ற ஒவ்வொரு நிமிடத்திலும் என் இதயம் உனக்காகத்தான் விரும்புகிறது. நீ வட்டியில் கடன் வாங்கியதும் எனக்குத் தெரியும். வழியில்லை என்று நினைத்து அவசர முடிவுகள் எடுத்ததும் எனக்குத் தெரியும்.
ஒவ்வொரு மாதமும் அதற்கான பணத்தை திரட்டி தருவது எவ்வளவு சிரமமா இருக்கிறது என்பதும் எனக்குத் தெரியும். ஆனால் என் பிள்ளையே, அந்தச் சுமை உன்மேல் இருப்பதற்கல்ல. அது உன் வாழ்க்கையை அழிக்க அல்ல. நீ வாழ்வதற்காக நான் என் உயிரை கொடுத்தேன். உன்னைச் சுமையால் ஏஜுப்வெந்தும் என்று அல்ல. இப்போது கேள், நான் உன் கடனை தீர்த்து விடுவேன். நீ யாரிடம் வட்டியில் வாங்கியிருந்தாலும், நீ எந்த அளவுக்கு நிலை இழந்திருந்தாலும், நீ என்னை நோக்குகிறவளாகவும் என்னை நம்புகிறவனாகவும் இருந்தால் அந்த வட்டிக்கடன் ஒழிக்கப்படும். நான் உன் கடனை விலக்குவேன். நான் உன் மனதை சாந்தப்படுத்துவேன். நான் உன் வாழ்க்கையை புதுப்பிப்பேன். ஏன்? ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ என்னுடைய சொந்தமாய் இருக்கிறாய். நான் உனக்காகவே சிலுவையில் சுமை சுமந்தேன். அந்த சிலுவையின் கிரியையால் உன் பொருளாதாரச் சுமை முற்றிலும் அகற்றப்படும். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும், உன் கணக்கில் பணமில்லையெனினும், உன் வாழ்க்கையில் நான் இல்லை என்று நினைத்தாலும், நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ இப்போது ஒரு பரிசுத்த தீர்வைக் காணப்போகிறாய். மனித ரீதியாக முடியாததை நான் தேவ ரீதியாக நடத்தப் போகிறேன். நீ கேட்கிறாய், எப்படி ஆண்டவரே? நான் சொல்கிறேன், நீ வேண்டுகிற ஜெபத்தை நான் கேட்கிறேன். நீ நாடும் உதவிக்கு நான் வழி திறக்கிறேன். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து நிதி உதவி வரும். நீ மறந்த உறவுகள், பிணைந்த வாய்ப்புகள், மூடிய கதவுகள், அவை அனைத்தும் இப்போது திறக்கப்பட்டு உனக்கான வழிகளை உருவாக்கும். நான் உனக்காக நிதி திருப்பத்தை ஏற்படுத்துகிறேன். நீயே சொல்லிக்கொள். கடந்த நாட்களில் ஒரு சந்தர்ப்பம் கூட இல்லை என நினைத்தாயே. ஆனால் இப்போது நான் செய்கிற செயலை நீ பார்த்து ஆச்சரியப்படுவாய். வட்டியுடன் வாங்கிய கடன் நீ எதிர்பார்க்காத திருப்பங்கள் மூலம் தீர்த்து வைக்கப்படும். நீ வியக்கும் அளவிற்கு தேவன் செய்கிற காரியங்கள் உன் கண்முன்னே நடக்கும். ஒரே ஒப்பந்தம், ஒரே பணம், ஒரே வாய்ப்பு உன் கடனை முழுமையாக விலக்கிவிடும். நீ ஒருபோதும் நினைக்காதபடி இது ஆண்டவருடைய கிருபைதான் என்று சாட்சியாய் சொல்வாய். என் வார்த்தையை நினை. நான் உங்களை வறுமையாக்குவதற்கல்ல, உங்களுக்கு எதிர்காலமும் நம்பிக்கையும் அளிப்பதற்கே என் யோசனைகள் இருக்கின்றன.
எரேமியா இருபத்தொன்பது பதினொன்று. அதனால் என் பிள்ளையே, வாட்டமும் சலிப்பும் சோமனமுமாய் இருக்க வேண்டாம். நான் உன் ஜெபத்துக்கு பதில் தருகிறேன். நான் உன் கண்களில் கண்ணீரைக் களையுகிறேன். நான் உன் கடன்களை விலக்குகிறேன். இப்போது ஒரு புதிய தொடக்கம். இப்போது உன் பொருளாதாரம் திரும்பும் காலம். இப்போது வட்டிக்கடன்கள் விழும் நாள். ஜெபிக்க தயார் நிலையில் வா. ஆண்டவரே, நான் தவறாக எடுத்த கடன்களில் சிக்கியிருக்கிறேன். உங்கள் இரக்கத்தைக் கொண்டு என் வாழ்வில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துங்கள். நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன். என்னை வட்டிக்கடன்களில் இருந்து விடுவியுங்கள். மிக விரைவில் உங் இப்போது அமைதியாக இரு. உன் கடன் தீரும் நாளை நான் கட்டாயமாக தருகிறேன். உனக்கு எதிர்பாராத உதவிகள் வரப்போகின்றன. நீ கடன் தருபவன் அல்ல, நீ கடன் கொடுப்பவன் ஆகப் போகிறாய். மகனே, மகளே, வட்டியுடன் வாங்கிய கடன் உன்னை அடிமையாக்க முடியாது. இனி நீ விடுதலை பெறுகிறாய். இனிமேல் சுமை அல்ல, சாட்சியாக வாழ்கிறாய். நான் பேசுகிறேன், அதை உன்னுடைய வாழ்க்கையில் நானே நிறைவேற்றுகிறேன்.